பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். நம்முடைய மகாலய பட்சம் துவங்கிவிட்டது. இந்த ஆவணி பௌர்ணமி முடிந்ததிலிருந்து அடுத்த அமாவாசை வரக்கூடிய பதினைந்து நாட்கள் மகாலய பட்சமாக கொண்டாடப்படும். இதுல வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மூன்றும் ரொம்ப விசேஷமானது. இந்த தமிழ் மாதங்கள் எல்லாத்துலேயும் தை, ஆடி, புரட்டாசி அமாவாசை மிக பிரசித்தியான உள்ளது. பௌர்ணமி வழிபாடு குறிப்பாக இல்லறத்தின் தேவைகளுக்காக செய்ய வேண்டியது. அமாவாசை வழிபாடு வந்து நம்முடைய முக்தி பெற்ற முன்னோர்களுடைய புண்ணிய ஆசீர்வாதத்திற்காகவும் மறைபொருள் தேவைகளுக்காகவும் செய்யப்படுகின்றது. மகாலயம்னா பெரிய கூட்டம்னு பொருள். நம்முடைய மறைந்த முன்னோர்கள் எல்லாம் மொத்தமாக கூடக்கூடிய நாளே, இல்லத்தில் வரக்கூடிய நாளே மகாலய பட்சமாகும். இந்த பதினைந்து நாட்கள் தொடர்ந்து தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் கூட மகாபரணி நட்சத்திரத்தன்னைக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்வது விசேஷம். அந்த மகாபரணி நட்சத்திரம் இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு பதினொன்னு ஒன்பது இருபத்தஞ்சு அன்று வருகின்றது. இதனால வந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து இது பண்ணதுனால நம்மளுக்கு புண்ணிய பலன்கள் வெகுவாக கிட்டும். மகாபரணி இன்னைக்கு மத்தியானமே வியா வெள்ளி வியாழக்கிழமை மத்தியானமே வந்துருது. வெள்ளிக்கிழமை காலையில அதிகாலையில அந்த நாள் பிறக்கும் போது மகாபரணி நட்சத்திரம் வருகின்றது. அதனாலதான் இந்த மகாபரணி நட்சத்திர நாள்ல வீட்டில் உயரமான உள்ள இடத்தில் தென்மேற்கு திசையில நம்ம ரூம்ஸ் பாப் ஸ்டார் இருக்குது, இல்ல செகண்ட் ஃப்ளோர் இருக்குது அப்படின்னா அங்க யம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது புண்ணிய பலன்களை கொடுக்கும். இந்த தீபம் வந்து நம்முடைய முன்னோர்கள் நமது இல்லத்திற்கு வருவதற்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். இது நம்முடைய முன்னோர்களின் ஆசியை தருவதோடு நமக்கு நம்ம அந்திம காலம் வரைக்கும் மரண பயம் இல்லாமல் பாதுகாக்கும். யம தீபத்தை நம்முடைய வீட்டு மாடியில தென்மேற்கு மூலையில ஒரு அகல் விளக்கு, முடிந்தால் தாமரை தண்டாலான திரியில எட்டு ஏற்றி வைப்பது நல்லது. முடிந்தவர்கள் அந்த அமாவாசை வரைக்கும் தொடர்ந்து அந்த பதினைந்து நாட்கள் தீபத்தை ஏற்றி வைப்பதும் மிகவும் சிறந்தது. மாடி இல்லை சார், நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறேன், எனக்கு ரூம் எல்லாம் இல்லை அப்படின்னா வசதி இல்லாதவர்கள் அவர்கள் வீட்டு பூஜை அறையிலேயே அந்த சவுத் வெஸ்ட் கார்னர் தென்மேற்கு மூலையில தான் வழக்கமாக குத்து விளக்கு வைப்பாங்க. அந்த அகல் விளக்கை ஏற்றி நம்ம தீபம் ஏற்றலாம். இது மாலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும் கட்டாயம் எரிய வேண்டும். இதனால் யம தர்மராஜா வந்து மிக்க மகிழ்ச்சி அடைவார்.
யாருக்கும் நம்முடைய குடும்பத்தில் துர்மரணம் சம்பவிக்காது, மரண பயம் ஏற்படாது. எல்லோருக்கும் நல்ல ஆயுள், ஆரோக்கியத்துடன் நல்ல எல்லா நலமும் வளமும் கிட்டும். யம தீபம் ஏற்றும் போது ஒரு ஸ்லோகம் சொல்லணும். எனக்கு ரொம்ப சிம்பிளான ஸ்லோகம் தான். ஸ்ரீ யமாய நமக, யமாய தர்மராஜாய மிருத்யவே சாந்த காயச வைவஸ்தாய காலாய சர்வபூத சராப்யாய ஔதும் பராய தத்ராய நீலாய பரமேஸ்வரனே விருஷோத்ராய சித்ராய சித்திரகுப்தாவய நமக சித்திரகுப்தாவை ஓம் நமோ இதி. இது வந்து பூரான்னு சொல்ல முடியலனால நம்ம வந்து யோம் யமாய நமக யம தர்மராஜா நமக சித்திரகுப்தாய நமகங்கிற ஸ்லோகத்தையாவது சொல்லிட்டு வந்தோம்னா, இந்த தீபம் ஏற்றும் போது சொன்னோம்னா நமக்கு எல்லா நலமும் வளமும் கிட்டும், மரண பயம் இருக்காது, துர்மரணம் யாருக்கும் ஏற்படாது இல்லத்திலே. ஆகையினால தயவு செய்து எல்லோரும் இன்னைக்கு இந்த வியாழக்கிழமை, இன்னைக்கு வந்து சங்கடகர சதுர்த்தியும் வருது, சாயங்காலம் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதியும் வந்துருது. ஆகையினால இந்த மகாபரணி நட்சத்திரம் இன்னைக்கு சாயங்காலம் ஏற்றுவது ரொம்ப விசேஷம். அனைவரும் இந்த யம தீபத்தை ஏற்றி யம தர்மராஜா சித்திரகுப்தனுடைய அருள் பெற்று எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.